வேத புத்தகத்திலே மல்கியா தீர்க்க தரிசனம் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை கவனிக்கும் பொழுது, கர்த்தர் உனக்கும் உன் இளவயதின் மனைவிக்கும் சாட்சியாய் இருக்கிறார், உன் தோழியும் உன் உடன்படிக்கையின் மனைவியுமாகிய அவள் என்று இந்த வசனத்தில் கூறப்பட்டிருக்கிறதை நாம் கவனிக்க முடியும். இங்கே இளவயதின் மனைவி, உடன்படிக்கையின் மனைவி என்று ரெண்டு அழகான வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறதை உங்கள் நினைவில் வைக்க விரும்புகின்றேன். இன்றைக்கு இந்த இருவர் இணைக்கப்படும் பொழுது இந்த அருமையான சிமியோனுக்கு ஆண்டவர் இந்த ரெபெக்காளை உடன்படிக்கையின் மனைவியாக கொடுக்கின்றார். அதே போல இவளுக்கும் இந்த அருமையான சிமியோனை உடன்படிக்கையின் கணவனாக கொடுக்கின்றார். உடன்படிக்கை என்பது மிக விசேஷமானது. இன்றைக்கு உலகத்திலே விவாகம் என்று சொல்லுவது ஒரு சரியான உடன்படிக்கை என்ற நிலையில் இல்லாதபடி ஏதோ மனுஷர்கள் அவரவருக்கு தோணின வழியிலே, அவர்களுக்கு விருப்பத்தின் வழியிலே அப்படியே நடைபெறுகிறதை பார்க்கிறோம். விவாகத்துக்கு எதில் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு கூட இன்றைக்கு தெரிகிறதில்லை. எதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டாமோ அதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பார்கள். முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய காரியத்தை முக்கியத்துவமே கொடுக்க மாட்டாங்க. அது ஒரு உடன்படிக்கையின் நிலையில் இல்லை. ஆனால் தேவன் குடும்பத்தை முதலாவது உருவாக்கினார். தேவனே ஆதாம் ஏவாள் கல்யாணத்தை நடத்தி வைத்தார். தேவனே அவர்களை ஆசீர்வதித்தார். எனவே விவாகம் என்பது யாவருக்குள்ளும் கனமுள்ளது. குடும்பம் என்பது தேவன் ஏற்படுத்தின உருவாக்கின அமைப்பு. ஸோ அதை குறித்து மிகுந்த கனம் இருக்க வேண்டும். ஸோ இந்த அருமையான பிள்ளைகளும் நீங்கள் ஏனோ தானோ என்று இணைக்கப்படவில்லை. இன்று தேவ சமூகத்தில் தேவ பிரமாணத்தின் உடன்படிக்கையில் நீங்கள் இணைக்கப்படுகின்றீர்கள். ஸோ காலமெல்லாம் இந்த வசனத்தில் சொன்னது போல நானே உனக்கும் உன் இளவயதின் மனைவிக்கும் சாட்சியாய் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி உங்கள் இருவருக்கு நடுவில் அவர் எப்பொழுதும் நிற்பார். அல்லேலூயா. சோ உங்கள் இருவருக்கும் கணவன் மனைவி உறவை போல உரிமை உள்ள உறவு வேறேதும் இல்லை. ஆயினும் அந்த இருவருடைய முழு உரிமைக்கு நடுவிலே உங்களை உருவாக்கினவரும் உங்களை இணைக்கிறவரும் ஆகிய கர்த்தர் எப்பொழுதும் நிற்பார். அல்லேலூயா. சோ எல்லா கணவனுக்கும் இந்த நினைவு இருக்கணும், எல்லா மனைவிக்கும் இந்த நினைவு இருக்கணும். என் மனைவி எதை வேணா பேசலாம், எப்படி வேணா நடத்தலாம். என் கணவன் அவர்கிட்ட எப்படி வேணா நடந்து கொள்ளலாம்.
உண்மைதான், உரிமைதான். ஆனாலும் அதுக்கு நடுவில் கர்த்தர் நிற்கிறார் என்பதை குறித்து நினைத்து கொள்ள வேண்டும். எல்லை மீறி, வேத ஒழுங்குகளை மீறி அப்படிப்பட்ட செயல்பாடுகள் எந்த குடும்பத்துக்குள்ளும் வருவதை கர்த்தர் விரும்புகிறதில்லை. சோ அன்பானவர்களே, உடன்படிக்கையின் ஒரு விவாகம் இங்கே நடப்பது மிகுந்த மகிழ்ச்சி. இவர்களை ஆண்டவர் உடன்படிக்கையின் கணவன் மனைவியாக இன்றைக்கு இணைக்கின்றார். உண்மையிலே வாழ்க்கையில் ரெண்டு உறவுகள் மிக மிக மேன்மையானது. நமக்கும் ஒரு ஒரு தனி மனிதனுக்கும் நம்மை படைத்த தேவனுக்கும் நடுவில் இருக்கிற உறவு மிக உன்னதமான உறவு. அதற்கு அடுத்தபடி மனுக்குலத்தின் நடுவிலே மனித உறவுகளிலே உயர்ந்த உறவு என்பது கணவன் மனைவி உறவு தான். அதற்கு ஒப்பாக வேறொன்றை சொல்லவே முடியாது. ஆமென். சோ இந்த இரண்டு உறவுகள் மிக முக்கியமாய் பேணி காக்கப்பட வேண்டியவைகள். நீங்கள் எப்படி இன்றைக்கு ரெண்டு பேரும் வேத பிரமாணத்தின்படி உடன்படிக்கையால் ஒன்றிணைக்கப்படுகின்றீர்களோ, அதே போல அன்பர்களே, நம் தனி வாழ்விலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு நாம் ஒரு பெரிய உடன்படிக்கை செய்து நித்திய வாழ்வுக்காக அந்த உடன்படிக்கைக்குள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லேலூயா. பலியினாலே என்னோடு உடன்படிக்கை பண்ணினவர்களை என்னோடு கூட்டிச் சேருங்கள் என்பார். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பலியாகி நம் அனைவருக்காக அவர் சம்பாதித்த பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெற்று அந்த பலியினாலே அவரோடு உடன்படிக்கை செய்து ரட்சிக்கப்பட்ட ஆத்துமாக்களாக கிறிஸ்துவுக்குள் நாம் வாழும் பொழுது நமக்கும் தேவனுக்கும் மெய்யான உறவு இருக்கின்றது. அல்லேலூயா. அதே ஆண்டவர் இயேசுவோடு நாம் நல்மனசாட்சியின் உடன்படிக்கையாகிய ஞான ஸ்நானம் பெற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய உறவு இன்னும் பலப்படுகிறது. இயேசு நம்மை முழுமையும் பொறுப்பேற்கிறார். நாம் இயேசுவுக்காய் நடப்பேன் என்று முழுமையும் அர்ப்பணிக்கின்றோம். அந்த ஞானஸ்நான உடன்படிக்கை அது நமக்கும் தேவனுக்கும் உள்ள உறவை இன்னும் மகிமையாய் பலப்படுத்துகிறது. அது மட்டுமல்ல, புது உடன்படிக்கை என்று சொல்லப்பட்ட அனுபவத்திலே தமது பரிசுத்த ஆவியை நமக்கு தந்து ஆவியின் மூலம் நமது உள்ளங்களில் புது உடன்படிக்கையை கர்த்தர் செய்திருக்கின்றார். அந்த பரிசுத்த ஆவியை பெற்று ஆவியின் நடத்துதலோடு பரிசுத்த வேத பிரமாணங்களை கை கொண்டு நாம் வாழும் பொழுது, இந்த உலக ஓட்டம் முடியும் பொழுது அவர் நித்தியத்தில் மகிமையில் நம்மை சேர்த்துக் கொள்ளுவார். அல்லேலூயா. சோ அந்த உடன்படிக்கை ஒவ்வொரு தனிநபர்களுக்கும் மிக முக்கியம். கணவன் மனைவியாய் இணைக்கப்படும் பட்டு குடும்பமாய் வாழ்ந்தாலும் தேவனோடு உள்ள உறவில் கண்டிப்பாக தனித்தனி உறவுகள் பேணி காக்கப்பட வேண்டும். அந்த உடன்படிக்கைகள் எப்போதும் காக்கப்பட வேண்டும். அதற்கு அடுத்தபடி இந்த விவாக உடன்படிக்கை மிகவும் மேன்மை உள்ளது. இரண்டாவதாக நமக்கு நமக்கு மிகவும் பழக்கமான ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் பார்க்கும் பொழுது, தேவனாகிய கர்த்தர் மனுஷன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்கே கணவன் மனைவியை குறித்து சொல்லும் பொழுது ஏற்ற துணைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஒரு உடன்படிக்கையின் கணவன், உடன்படிக்கையின் மனைவி. இரண்டாவதாக ஏற்ற ஒரு கணவன், ஏற்ற ஒரு மனைவி, மனைவிக்கேற்ற கணவன், கணவனுக்கேற்ற மனைவி. குறிப்பாக தேவன் ஆதாமுக்காக ஏவாளை ஏற்ற துணையாக உண்டு பண்ணினார் என்று வேதம் தெளிவாக சொல்லுகின்றது. ஸோ இதில் நேரம் இல்லாதபடினால் ஒரே ஒரு வார்த்தையை நான் சொல்ல விரும்புகின்றேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்கே நாம் பார்க்கும் பொழுது ஒரு ஹெல்ப் மீட், மாறி மாறி ஏற்ற துணை என்கிறதுக்கு ஆங்கிலத்திலே ஹெல்ப் மீட், ஒருவருக்கொருவர் உதவியா இருக்கும்படி, ஒருவருக்கொருவர் எல்லா விதத்திலும் ஏற்றவர்களாக இருக்கும்படி, ஒருவரிடத்தில் வருகிற குறையை அடுத்தவர் நிறைவேற்று நிறைவாக்குகிறவராய் இருக்கும்படி, இந்த ஒரு பெரிய உயரிய நோக்கத்தோடு தான் ஆதாமுக்கு அதை முக்கியமா சொன்னார், நீ தனிமையா இருக்கக்கூடாது, அது நல்லதல்ல, அதனால உனக்கு ஒரு ஏற்ற துணையை தருகிறேன் அப்படி சொல்லி தான் படைத்தார். ஆகவே இதுவரைக்கும் ரெண்டு பேரும் பேச்சுலர்ஸ் மினிஸ்டர் லைஃப்ல பல தனிமைகளை கண்டிப்பாய் அனுபவித்திருப்பார்கள். ஆனால் இனி அந்த தனிமை என்பது தலை தூக்காத அளவிலே இருவரும் ஒருவருக்கொருவர் வாழ்க்கையை பகிர்ந்து கொண்டு ஒன்றாக பாரங்களை சுமந்து ஒன்றாக தரிசனங்களை சுமந்தவர்களாக வெற்றியோடு முன் செல்வீர்களாக. சோ ஏற்ற துணைகளாக வாழ்வீர்களாக. அதில் ஒரு வேத பண்டிதர் இதற்கு சொல்லி இருக்கிற ஒரு அழகான விளக்கம் எனக்கு அது ரொம்ப பிரியமா இருக்கிறதுனால அதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒரு ஏற்ற துணை அப்படின்னு சொன்னா எ செகண்ட் செல்ஃப் அப்படின்னு சொல்லி, செகண்ட் செல்ஃப், நம்ம செல்ஃப்னா நம்முடைய சுயம், நாம். அப்போ ஒரு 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 பையனுக்கு, ஒரு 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 மணமகனுக்கு அவனுடைய ஒரு சுயம் என்பது அதே போல அனதர் செல்ஃப், அவன் எப்படியோ தன் தன்னுடைய அந்த பர்சனல் இதுல அவன் சுயம், அதே மாதிரி அவனுக்கு இன்னொரு சுயத்தை ஆண்டவர் கொடுக்கிறார்னு சொல்லி. அப்ப தேவனுடைய உள்ளத்தின் நோக்கம் எவ்வளவு உயர்ந்ததா இருக்கிறது. ரெண்டு பேருக்கும் ரெண்டு சிந்தனை, ரெண்டு உணர்ச்சி, ரெண்டு சித்தங்கள், ஆசைகள், விருப்பங்கள் எல்லாமே இருக்கு, ரெண்டு ரெண்டு சரீரங்கள். ஆனா ஆண்டவருடைய நோக்கம் என்னன்னா, இவர்கள் ரெண்டு பேரும் எப்படி இருக்கணும், எப்படி இவர்கள் ஒன்றாய் இருக்க வேண்டும், ஒரே செல்ஃபாக, நான் என்று சொல்லுவது போல என் மனைவி, நான் என்று சொல்லுவது போல என் கணவன். மிக ஆழமான ஒரு வார்த்தையாக அது காணப்படுகின்றது. இதை கணவன் மனைவி உங்கள் வாழ்க்கைகள் எப்படி இருக்கின்றது? பேருக்கு கணவனாக கடமைக்கு மனைவியாக வாழ்ந்து கொண்டிருப்பது தேவனுடைய சித்தம் அல்ல. உண்மையாய் தேவ நோக்கத்தின்படி உடன்படிக்கையில் உண்மை உள்ளவர்களாக இரண்டாவதாக, இந்த ஒருவருக்கொருவர் என்ற நிலையிலே நீங்கள் உங்களுடைய அனதர் செல்ஃபாகவே உங்கள் மனைவியை உங்கள் கணவனை நினைத்து ஒரு அடுத்த ஆள் என்கிற ஒரு சிந்தனை வந்துடவே கூடாது. அல்லேலூயா. சில இடத்துல குடும்பத்துல கணவன் மனைவி பிரச்சனை தீர்க்க போகும் பொழுது ஆத்திரத்துல அவசரத்துல அவங்க பேசுற வார்த்தைகளை கேட்டா நமக்கு ரொம்ப கஷ்டமாகி போகும். எப்படிதான் இவங்க ரெண்டரை ஒன்னா ஒரு வீட்டுக்குள்ள வாழ்றாங்களோ, பேச்சு இப்படி இருக்கே, அப்ப சிந்தனை எப்படி இருக்கும், அந்த மாதிரி சில வேளைகளில் காணப்படுகிறது. அப்படி இருக்கவே கூடாது. நம்முடைய தேவன் நம்மை குடும்பமாக்கின நோக்கம் நாம் ஒருவருக்கொருவர் துணையாக இருக்கும்படி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. மூன்றாவது ஒரு காரியத்தை கூட சொல்லி நிறுத்த விரும்புகிறேன். இதே மல்கியாவிலே நாம் பார்க்கும் பொழுது, நான் முதல்ல வாசித்த மல்கியா ரெண்டு பதினான்கிலே ஊடாலே இன்னொரு வார்த்தையும் இருக்கிறது. உன் தோழியும் உன் உடன்படிக்கையின் மனைவியுமாகிய அவள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே தோழன் தோழி என்கிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் இணைக்கிறது ஒரு கணவன் மனைவியாக உடன்படிக்கையிலே இணைக்கின்றார். இருவரும் ஒருவருக்கொருவர் துணையாக இருக்க வேண்டும் என்று இணைக்கின்றார். அதோடு தோழனும் தோழியாகவும் கூட நீங்கள் இருங்கள் என்றும் சொல்லுகிறார். இந்த தோழன் தோழி என்பதிலே ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு விளக்கம் என்னவென்றால் கம்பானியன், கம்பானியன் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது they should complement each other, they are complements for each other என்ற ஒரு அழகான வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அதுதான் அதனுடைய மூல அந்த அர்த்தம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தோழன் தோழி, நீ ஒருவருக்கொருவர் ஒரு காம்ப்ளிமெண்டாக இருக்க வேண்டும். ஆங்கிலத்தில் ரெண்டு வார்த்தைகள் உண்டு, காம்ப்ளிமெண்ட், சப்ளிமெண்ட். காம்ப்ளிமெண்ட் சொன்னா ஒன்றை நிறைவாக்குகிறது, அதுதான் காம்ப்ளிமெண்ட். சப்ளிமெண்ட்னா கூடுதலாக கொடுக்கப்படுகிறது. இப்போ எனக்கு ஆண்டவர் ஒரு வாயை தந்திருக்கிறார், அது கர்த்தர் எனக்கு தந்த காம்ப்ளிமெண்ட். என் சரீரத்தில் ஒரு பகுதியாக வாயை தந்திருக்கிறார், அதை வைத்து நான் பேச முடியுது. ஆனா இங்கே வந்த பொழுது கூட ஒரு மைக்கை தந்தார்கள். இந்த மைக்கு சப்ளிமெண்ட்ஸ். இந்த மைக்கு என் சத்தத்தை கொஞ்சம் கூட நல்லா என்ன பண்ணுது, எடுத்து தருது. ஆனா இது என்னுடைய காம்ப்ளிமெண்ட் அல்ல, என் என் சரீரத்தில் உள்ள பகுதி அல்ல, இது ஒரு தனி ஐட்டம், அது சப்ளிமெண்ட். இதே மாதிரி ஒரு மனைவியை ஒரு சப்ளிமெண்டா யாரும் நினைக்க கூடாது. இவ வந்து என்கிட்ட ஒட்டிக்கிட்டவள், என் மேல திணிக்கப்பட்டவள், எனக்கு கூடுதல் பாரமாக தரப்பட்டவள் அப்படின்னு நினைக்க கூடாது. மனைவியும் கணவனும் அந்த மாதிரி நினைக்க கூடாது. இவர் என்னில் ஒருவர், இவள் என்னில். அதான் ஆண்டவர் ஆதாமுக்குள்ளே இருந்து அவளை எடுத்தார். அவர் நினைச்சா ஒரு வார்த்தை சொன்னாலே ஒரு பெண்ணை உண்டாக்கிடலாம். இல்ல ஆதாமுக்கு மண்ணை எடுத்த மாதிரி இப்ப ஏவாளுக்கு ஒரு மண் எடுத்து தனியா கூட என்ன பண்ணியிருக்கலாம், செஞ்சிருக்கலாம். அதெல்லாம் விட்டு போட்டு அவனுக்கு ஒரு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணி அங்க அவனுக்கு விழா எலும்புல ஒன்றை எடுத்து அங்க ஒரு பெண்மணியை உருவாக்கி இந்த பாடெல்லாம் அவர் எதுக்கு பாடணும்? அவருடைய நோக்கத்தை வெளிப்படுத்துகிறார். அல்லேலூயா. நீ வந்து ஆதாமின் ஒரு பகுதி தானே தவிர ஆதாமுக்கு அடிஷனலா கொடுக்கப்பட்டவள் அல்ல.
ஆதாமே, இவள் உன் பகுதி, இவள் உனக்கு அடிஷனலா தரப்பட்டவள் அல்ல. அப்ப இந்த கம்பானியன் என்கிற ஒரு காரியம், தமிழ்ல தோழி என்று சொல்லி இருக்கிறது, அந்த அனுபவத்தை எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. சாதாரணமாக கூட பல வேளைகள்ல பார்க்க முடியும். ஒரு கணவனுக்கு சில காரியம் செய்ய முடியாதெல்லாம் மனைவியானவர்கள் நல்லா செய்வார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சில பாருங்க, கணவன் பாவம் வாய் ரொம்ப பேசாதவராக இருப்பார். இவர்கள் எப்படின்னு எனக்கு ரொம்ப தெரிகிறதில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் சில கணவன்மார் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப வாய் பேசிக்கிட மாட்டார்கள். அதெல்லாம் மனைவி சமாளிப்பாப்புல, நல்லா கரெக்டாக பேசுவாப்புல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சில இடத்துல பார்த்தா மறுபக்கமும் இருக்கிறது. இப்படி ஒரு காம்ப்ளிமெண்டாகவே கர்த்தர் படைத்திருக்கிறது ரொம்ப ஆச்சரியமான காரியம். ஸ்தோத்திரம். சில வேளை கன்வென்ஷனுக்கு பாஸ்டர்மாரை கூப்பிடும் பொழுது மாறி மாறி நடக்கிற ஒரு சம்பவம். அவருக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும், என்ன சாப்பிட மாட்டாரு அப்படின்னு அறிஞ்சு நல்லா செய்யணும்னு விரும்புவாங்க. பாஸ்டர்கிட்ட கேட்டால் எல்லாம் சாப்பிடுவேன், ஸ்தோத்திரம் பண்ணி சாப்பிடுவேன், எது வேணா வச்சிருங்க அப்படிதான் பல பாஸ்டர்மார் சொல்லுவார்கள். உடனே என்ன சொல்லுவார்கள், பாஸ்டர் என் மனைவி உங்க மனைவிட்ட பேச விரும்புறாங்க, நம்பரை கொடுங்க அப்படி சொல்லி ரெண்டு பாஸ்டர்மாக்களும் பேசுவாங்க பாருங்க. அத்துப்படியா எவ்வளவு உப்பு போடணும் சீனி போடணும் வரைக்கும் பேசிடுவார்கள். பாத்தீங்களா? அப்போ அவருக்கு அந்த வாய் கொஞ்சம் குறைவா இருக்கு, அதுக்கு இந்த வாய் சப் இது காம்ப்ளிமெண்டா முடிஞ்சு போகுது. அல்லேலூயா. நிறைய விஷயங்கள்ல பார்க்கலாம். ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வந்தாச்சு, கணவனும் மனைவியா போயிட்டு வந்துட்டா, கணவன் இப்ப திரும்ப வர வழியில மனைவி சொல்லுவாங்க, இன்னைக்கு இந்த இவங்க வந்திருந்தாங்க பார்த்தீங்களா? ஆமா பார்த்தேன். அவ்வளவுதான். அவர் பார்த்தாரு, பேசினாரு, ஹாய் சொன்னாரு. ஆனா அதுக்குள்ள ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுனதுல இந்த மனைவி சொல்லுவார், அவன் ரெண்டாவது பிள்ளைக்கு இப்படியா, அங்க அது இப்படியா, அந்த குடும்பத்துல இது இப்படியா. பார்த்தீங்களா? புருஷனுக்கு இந்த காது போதாது, ஆனா மனைவி ஒரு காம்ப்ளிமெண்ட்ஸ் காது. எல்லாம் இவர் அறியக்கூடாது, இவர் கேட்காத எல்லாம் அவ என்ன செய்திருவாங்க, கேட்டு வந்துருவாங்க. இது இது ஒரு கிஃப்ட் தான். அப்போ கணவன் மனைவி என்று சொல்லுவது அவங்க ரெண்டு பேரும் இப்படி மாறி மாறி ஷேர் பண்றதுனால நிறைய விஷயம் தெரிய வருது பாருங்க, நிறைய பிரயோஜனங்கள் உண்டாகிறது. அப்போ ஒருவர் குறைவிலே ஒருவர் நிறை நிறைவாக்குகிற பாத்திரமாக ஆட்டோமேட்டிக்கா செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறார். இந்த மாதிரி ஒரு சரியான ஒரு மனதை இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆரம்பத்திலே தந்து சரியான ஒரு அஸ்திபாரத்திலே ஆண்டவர் அவர்களை உடன்படிக்கையின் கணவனும் மனைவியுமாக இந்த ஏற்ற துணைகளாக தோழன் தோழிகளாக எழுப்புவாராக. தோழன் தோழி என்பதிலே இன்னொரு விசேஷம், ரகசியங்கள் பகிர்ந்து கொள்ளுவது. நண்பர்களுக்குள் ரகசியமே கிடையாது. நண்பர்களை பார்த்தீங்கன்னா சில வேளை கன்வென்ஷன் முடிஞ்சு சாப்பாடு எல்லாம் முடிஞ்சு இந்த பசங்க எல்லாம் பரிமாறி கொடுத்துட்டு கடைசி அவனுக்கும் சாப்பிடுவான். ஒரே இலையில அஞ்சு பேர் சாப்பிடுவான். நானே பார்த்துருக்கேன். எவ்வளவு அந்த சிநேகிதம் பாருங்களேன். அது பற்றி ஒரு இது இல்லை அவங்களுக்கு. ஒருத்தன் போட்ட ஷர்ட்டை அடுத்தவன் போட்டுக்குவான். எல்லாம் அவங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு ஒளிவு மறைவே இல்லாத நட்பு என்பது அவ்வளவு மிக மிக விசேஷம். அதிலெல்லாம் மேன்மையான ஒரு நட்பு இங்கே இருக்க வேண்டும். அல்லேலூயா. தோழன் தோழி, பழைய வாழ்க்கையின் காரியங்கள் எது தேவையோ அதை சொல்லணும். ஆனா இப்பொழுதுள்ள விவாக வாழ்வின் காரியங்கள் அனைத்தும் ரெண்டு பேரும் பகர்ந்து ஒன்றாக முன் செல்ல வேண்டும். இந்த அருமையான ஆசீர்வாதங்களை கர்த்தர் இவர்களுக்கு கொடுப்பாராக. உன்னதமான தேவனுடைய உறவிலும் இதே அம்சங்கள் இருக்கின்றன. நான் முதலாவது சொன்னேன், அவரும் நம்முடைய உடன்படிக்கையின் மணவாளன். அல்லேலூயா. அது மட்டுமல்ல, அவரும் நமக்கு துணையாளராய் சகாயராய் எப்பொழுதும் நிற்கிறவர். அவர் தந்திருக்கிற பரிசுத்தாவியானவர் தேற்றரவாளன் துணையாளர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, இயேசு கடைசியில சீஷர்களை பார்த்து சொன்னார், இனி நான் உங்களை சிநேகிதர் என்று அழைப்பேன். அல்லேலூயா. இனி நமக்குள் எந்த ரகசியமோ இல்லை, நம்ம எல்லாம் இனி சிநேகிதர் என்ற நிலைக்குள் அவ்வளவு பழகிவிட்டோம் என்று சொன்னார். அதுபோலதான் இயேசு கிறிஸ்துவோடும் நமக்கு அந்த ஒரு சிநேகித உறவும் இருக்கின்றது. ஆகவே இந்த அருமையான பிள்ளைகளை இந்த வார்த்தைகளால் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய நோக்கம் பெரியது. நான் சொன்னதை பார்க்கிலும் அவருடைய நோக்கம் மிக ஆழமானது. இந்த விஷயத்திலே அவ்வளவு ஒருமனம் உள்ளவர்களாய் ஒன்றாய் மேன்மையாய் நிற்க கர்த்தர் கிருபை செய்வாராக என்று வாழ்த்துகின்றேன். அன்பானவர்களே, இந்த நேரத்திலே ஒரு சிறு ஜெபம் செய்து இந்த மணமக்களை நாம் விவாக உடன்படிக்கைக்குள் வழிநடத்த இருக்கின்றோம். ஸ்தோத்திரம். மணமக்கள் இருவரும் எழுந்து நின்று ஜெபம் பண்ணும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. Praise the Lord. எல்லாரும் வாய் திறந்து ஸ்தோத்திரங்கள் பண்ணுவது மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். ஹல்லேலூயா. வாய் திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா ஹல்லேலூயா. எல்லாரும் சொல்லுவோம். ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா ஹல்லேலூயா, ஒரு சில நிமிடங்கள் சபையார் அப்படியே அல்லேலூயா பாடி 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 கர்த்தரை துதித்துக் கொண்டு இருப்பீர்களாக. இது பரிசுத்தமான நேரம். நம்முடைய தேவன் வந்து இந்த பிள்ளைகளை இணைக்கிறவர் என்று நாம் விசுவாசிக்கிறோம். அந்த பயபக்தியான சிந்தையோடு நீங்கள் அல்லேலூயா பாடிக்கொண்டிருக்கும் பொழுது இந்த மணமக்கள் முக்கியமான ஓரிரு ஜெபங்களை ஏறெடுக்கும்படி நான் அவர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். மணமக்களே, இந்த வேளையில் நீங்கள் இருவரும் தேவனே, நீங்க தெரிந்து கொண்டு எனக்கு தருகிற இந்த வாழ்க்கை துணையை நான் மனமாற ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்வீர்களாக. உங்கள் அந்தரங்கத்திலே சொல்லுகிற வார்த்தை பிதாவானவர் கேட்கிறார், பதிவு செய்து வைக்கிறார். அப்படியே சொல்லுங்க, தேவனே, நீங்க தருகிற இந்த துணையை மனமாற ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஹல்லேலூயா. இரண்டாவதாக சொல்லுங்கள், இவருக்கு இவளுக்கு இருக்கிற நிறைவோடும் குறைவோடும் சேர்த்து ஏற்றுக்கொள்ளுகிறேன். எல்லா மனுஷனுக்கும் நிறைவும் உண்டு, சில குறைவும் உண்டு. உங்க ரெண்டு பேருக்கும் அப்படி உண்டு. குறைவு வெளிப்படும் பொழுது சகித்து கொள்ளணும், பொறுத்து கொள்ளணும், மன்னிக்கணும், மறக்கணும். நிறைவு உங்களுக்கு தான் சொந்தம், சந்தோஷமாய் அனுபவிக்கலாம். குறைவு கொஞ்ச நேரம் தான் வெளிப்படும். அதை சகித்து கொள்ள அர்ப்பணிப்போடு நிறைவோடும் குறைவோடும் ஏற்றுக்கொள்ளுகிறேன் அப்பா. மூன்றாவதாக ஒரு ஜெபம் பண்ணுங்க. தேவ சமூகத்தில் நாங்க ரெண்டு பேரும் கரம் பிடித்து கணவன் மனைவியாக போறோம் கடைசி மூச்சு வரை. இவர்தான் என் கணவர், இவள்தான் என் மனைவி. சொல்றீங்களா ஆண்டவர்கிட்ட? உறுதியா சொல்லுங்க, உறுதியா சொல்லுங்க. ஹல்லேலூயா. Praise God, praise God, praise God. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுவோமா?